ஜோ பைடனிடம் Amazon, Microsoft, Meta வேண்டுகோள். ஆட்சி முடியும் நேரத்தில் தேவையில்லாத வேலை என்றும் விமர்சனம். அமெரிக்காவின் ஏ.ஐ சிப்களின் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் புதிய விதியை கைவிட வேண்டும் என்று Amazon, Microsoft, Meta உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அரசை வலியுறுத்தியுள்ளன. ஏ.ஐ சிப்கள் தொடர்பாக அமெரிக்க வர்த்தகத்துறை வெளியிட்டிருக்கும் புதிய விதியில் அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் செயற்கை நுண்ணறிவு சில்லுகளை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் என்பது தொடர்பான கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு தயாரிப்புகளை பயன்படுத்தி சீன ராணுவம் வலுவடைவதை தடுப்பதற்காகவே இந்த கட்டுப்பாட்டை கொண்டுவர அமெரிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. ஆனால் இந்த விதி அமலுக்கு வந்தால் அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாடுகளுக்கு கணினிகளை விற்பனை செய்வது பாதிக்கப்படும் என்றும் செயற்கை நுண்ணறிவில் அமெரிக்காவின் ஆதிக்கம் வீழ்ச்சியடைய வழிவகுக்கும் என்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். வரும் 20ஆம் தேதியன்று டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கும் நிலையில் தன்னுடைய பதவிக்காலத்தின் கடைசி நாட்களில் இத்தகைய விதியை ஜோ பைடன் கொண்டுவர முயல்வது விமர்சனத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்றும் பின்னர் ட்ரம்ப் வந்த பிறகு இதன் விதிகள் மாறுமா அல்லது வேறு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.